Welcome back Chill Bro channel. இதுதான் மார்னிங் ஊட்டியோட வியூ. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு முன்னாடி அந்த வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன காலையில் ரொம்ப குளிர், அதுதான் பிரச்சனை. திடீர்னு கிளைமேட்டு எப்போ மாறுதுன்னே சொல்ல முடியல. திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மெ மிஸ்டாக இருக்குது. ரொம்ப பயங்கர குளிர். Welcome back Chill Bro channel. என்னங்க பண்ணுறது, வீடியோ எடுக்கணுமே. உண்மையை சொல்லணும்னா பயங்கர குளிராக இருக்குது ஊட்டி. உண்மையை சொன்னால் டுடே நம்ம பர்த்டே. சரி, பர்த்டேக்கு எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்து நம்ம குருவாயூர் டெம்பிள் போயிட்டு வரலாம். சரி, குருவாயூர் போகிறது வந்து நம்ம அப்படியே ட்ராவல் பிளாக்கை எடுத்து நம்ம போட்டுருவோம் அப்படின்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். எப்போ கூப்பிட்டாலும் வரலன்னு சொல்ல மாட்டான். அப்படியாப்பட்டவன் தான் ரகுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். என் ஃப்ரெண்டு எப்பயுமே க்ளோஸ் தோஸ்ட்டு, எல்லாத்தையும் விட எனக்கு பெஸ்ட்டு ரகு எந்த ஒரு விஷயத்துலையும். சரின்ட்டு நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தோம். கோயம்புத்தூர் வந்துட்டு சரி குருவாயூர் ஆல்ரெடி இப்போ கூட்டமாக இருக்குமே, ஏன் குருவாயூர் போய்கிட்டு பேசாமல் நம்ம ஊட்டி போய் பல வருஷம் ஆச்சு, ஊட்டி போனதே இல்லை மொதல், அதுதான் உண்மை. ஊட்டி பக்கம் போனதில்ல, வெளிநாடு போகிறோம் அது வேறு. சரி ஊட்டி பக்கம் போகலாம். இப்போ ஆல்ரெடி நாங்கள் மலேசியா தான் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சு. வீட்டில் கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லாததுனால சரி லோக்கலில் போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணியிருந்தோம். சரி, இங்கே ஒரு முருகன் டெம்பிள் இருக்குது. மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் மாதிரியே இங்கே எப்படி அங்கே பட்டுகேஸ்வரர் முருகன் டெம்பிள் இருக்கோ அச்சச்செல்லாம் அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சேலத்தில் முத்துமலை முருகன் கோயில்னு இருக்குது. முத்துமலை முருகன் கோயிலுக்கு மாதிரியே இங்கே எப்படி பட்டுகேஸ்வரர் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். சரி, நம்ம நேற்று நைட்டு தான் நம்ம சேலத்துலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ஊட்டி வந்தோம். ஊட்டி வந்துட்டு ரொம்ப மெஸ்ட்டு, வண்டி ஓட்டவே முடியல. சத்தியமாக சொல்கிறேன், இங்கே இருக்கிறவங்களாம் நான் பாராட்டுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரோடு எங்கே எண்ட் இருக்குது, எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குன்னே தெரியல. ஏன்னா நான் நைட்டு வந்த ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு செவன் தேர்ட்டி இருக்குமாடா, செவன் தேர்ட்டி இருக்கும். அப்போ நான் செவன் தேர்ட்டி வரப்போ ரோடே தெரியல சுத்தமாக. சரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் சரின்னு கார் ஒரு காரை டாக்ஸியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அப்படியே போய் ஐயோ அப்பா ஊட்டி வந்து சேர்றதுக்குள்ள போதுமோ நினச்சி ஊட்டி வரப்போ மணி நைட்டு பத்தரை மணி. அப்பா கால் வைக்கவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா கால் வைக்கிறதுக்கவே முடியல. ஏன் காரணம்னா ஐஸ் மாதிரி இருக்கே. சத்தியமாக சொல்கிறேன், காஷ்மீரை விட மோசமாக இருக்குது. காஷ்மீரில் நான் இருந்துருவேன், இங்கே ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது. ஏன்னா நைட் டைமில் ரூமை விட்டு வெளியே வர முடியல. மேக்ஸிமம் ஹீட்டர் போட்டு தான் நம்ம இருந்தோமே, வேறு வழியே இல்லை. சரி நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டே வந்து நம்ம ஊட்டி பார்த்துட்டு மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு டுமாரோ வயநாடு போகிறோம். வயநாடு அது ஒரு பிளாக் மாதிரி பண்ணலான்ட்டு பிளான் இருக்குது. பார்ப்போம் சுச்சுவேஷன் எப்படி அமையுது என்னான்ட்டு.
மக்களே, அதே மாதிரி ஊட்டியில் எந்த டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்கணும் முக்கியமாக அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஊட்டியில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்குது. ஆனால் நான் குறிப்பிட்ட இந்த டூரிஸ்ட் பிளேஸ் போகலன்னு நினச்சேன், ஆனால் நான் போக முடியல. பின்னாடி தெரியும் நினைக்கிறேன் காடு, ஆனால் சுத்தமாக தெரியல. ஃபுல்லாக மிஸ்ட்டு இறங்கிட்டு இருக்கேன். ரொம்ப கூலிங் அதிகமாக இருக்குது. முருகனை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஹோட்டலில் போயிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாம் நெக்ஸ்ட்டு பொட்டானிக் கார்டன்டா பொட்டானிக் கார்டன் போகிறோம்னு நினைக்கிறேன். பொட்டானிக் கார்டன் போயிட்டு, ஏன்னா ஊட்டி வந்தான் அவன் தான், அவனை வச்சு தான் நான் இப்போ வந்து இந்த பிளாக் பண்ண போகிறேன், வீடியோ பிளாக் பண்ண போகிறேன். வேறு வழி இல்லை. ஏன்னா என் தலைவர் பார்க்குறீங்களா, அவன் அதான் அவன் நிற்கிறான், அந்த தலைவர் தான் அவன். ஏன்னா வீடியோவில் வரமாட்டானா, ஏன்னா லவ் பண்ணுற பொண்ணு வீடியோவை பார்த்துருச்சுன்னா அவனை பிரேக்கப் பண்ணிடுமா. அதனால் நான் வீடியோவில் மூஞ்ச மூஞ்சி தான் காட்ட மாட்டேன். ஏன்னா அவர் கோயிலுக்கு திருநள்ளாறு போகிறேன்னு சொல்லிட்டு ஊட்டிக்கு வந்திருக்காரு. அப்புறமேட்டு சரி நம்மளால் ஏன் அவருக்கு பிரச்சனை, பேசாமல் நம்ம கேமரா திருப்பி சார் ஓடிட்டார் பார்க்குறீங்களா, சார் ஓடிட்டார், அதான் அந்த மூலையில் இருக்கிறாரு பாருங்க. Okay
ஏ சாவடிச்சு விடுவேன். வீடியோவே டெலிட் பண்ணி விடுவேன்.
bye bro, bye Jil bro, next வீடியோவில் பார்க்கலாம்.
தான் கிடைக்கும். ஒழுங்கா டெலிட் பண்ணி எடிட் பண்ணலாம்.